ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So இப்போ தான் வந்து நம்ம வந்து ஏர்லியராகவே வந்து ஆடிப்பட்டம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுக்கான விதைகள் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே போட்டுட்ருக்கோம் இல்லையா? ஸோ இதுக்கான மண் கலவை ரெடி பண்ணுறதுக்கு, இல்லைன்னா பழைய மண்ணை மறுபடியும் வந்துட்டு கொஞ்சம் வளப்படுத்துறதுக்கு நம்ம வந்து இன்றைக்கி லிக்விட் ஃபர்டிலைசர் அப்படின்றது கொடுக்க போகிறோங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா பஞ்சகாவியம் தான். ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்துட்டு ஒரு ஒரு அஞ்சு எம்எல்லேருந்து ஒரு பத்து எம்எல் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து எல்லா செடிகளுக்கும் வந்து வேர் வழியாக கொடுக்க போகிறோம். பூச்சி தாக்குதல் இருக்கிறதுக்கு வந்துட்டு அந்த பச்சிலை கஷாயம் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ ஒரு லிட்டருக்கு அஞ்சு எம்எல் அதே மாதிரி மிக்ஸ் பண்ணி பூச்சிகள் மேலே வந்து அடிச்சு விட போகிறோம். ஸோ இந்த செடி பாருங்கள், கத்திரி செடி இப்போ தான் வந்துட்டுருக்கு. அதுக்குள்ளே பூச்சி வெள் வெள்ளை பூச்சி வந்தாச்சு, ஏ அதை சுற்றி எறும்புகளும் வந்தாச்சு. ஸோ இது வந்துட்டு காமனாக வர பிரச்சனை தான் எல்லா செடிகள்லையும். நம்ம வந்து ஸோ ஸ்டார்ட் பண்ணும்போதே அப்பப்போ பார்க்குறப்பவே வந்து நம்ம வந்து கொஞ்சமாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலான்னு இருக்குது. ஸோ வந்து நமக்கு வந்து மொத்தமாக ஒரு இருபது லிட்டர் தண்ணி வருது அப்படி தேவைப்படுது அப்படிங்கும்போது ஒரு ஐம்பது எம்எல்லேருந்து அறுபது எம்எல் மிக்ஸ் பண்ணி நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் கூட நம்ம கொடுக்கலாம். இப்போ ஸ்டார்டிங்கு அப்படின்றனால இப்போ நான் வந்து கொஞ்சமாக ஒரு ஒரு சின்ன டோஸ் மாதிரி கொடுக்குறேன். அதுக்கப்புறமா நமக்கு வந்துட்டு இன்னொன்று வந்து இந்த உரங்கள் வந்து நம்ம கரெக்டாக அதை ஷெட்யூல் பண்ணி நம்ம ப்ராப்பராக கொண்டு போகலாம். செடிகளுக்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா பஞ்சகாவியம் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து செடிகளுக்கெல்லாம் வந்து வேர் வழியாக வந்து தண்ணி ஊற்றியாச்சு. இது வந்துட்டு நார்மல் தண்ணி தான். ஸோ இதில் வந்துட்டு பச்சிலை கஷாயம் இருக்கு இல்லையா? ஸோ அது வந்துட்டு கொஞ்சமாக ஒரு ஒரு ட்ராப் ரெண்டு ட்ராப் அந்த மாதிரி. ஏன்னா இது வந்து ஒரு செடிக்கு தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். கொஞ்சமாக கூட ஊற்றிக்கலாம். ரொம்ப அதிகமாக ஊற்றிட்டிங்க அப்படின்னா வெயிலுக்கு வந்து அப்படியே ரொம்ப வாடின மாதிரி இதோட காட்டு வந்துட்டு ரொம்ப அதிகம் இருக்கும் இல்லையா? ஸோ பவர் ரொம்ப வந்து சூடு கிளப்பிருச்சு அப்படின்னா அந்த செடி வந்து ஃபுல்லாமே டேமேஜ் ஆயிரும். இது மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டுட்டு, ஸோ இது வந்து சிங்கிள் ஃபோர்ஸ் இருக்குது இல்லையா? இந்த மாதிரி ஃபோர்ஸ் வச்சுட்டு அந்த பூச்சி இருக்கிற இடத்துல எல்லாம் அடிச்சு விட்டுறலாம். நம்ம ஃபோர்ஸாக அடிக்கும்போது என்ன ஆகும்னா அந்த பூச்சி வந்து இதாயிரும், இன்னொரு செடிக்கு ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாம். ஸோ இந்த பிரம்மகமலம் செடி வந்துட்டு நம்ம போன இதில் வந்துட்டு ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி மாற்றி வச்சோம் இல்லையா? ஸோ இங்கே பாருங்கள், இந்த இடம் வந்துட்டு ஸோ இந்த இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா வெஜிடபிள் வேஸ்ட்டு, நம்ம காய்கறி கழுவுன தண்ணி, அரிசி கழிஞ்ச தண்ணி, வெங்காயத்தோல், ஸோ இதெல்லாமே வந்து ஒரு ட டப்பாவில் போட்டு கொண்டு வந்திருக்கேன். ஸோ இதை வந்துட்டு ஒரு ஓரமாக நம்ம ஒரு மூடி மட்டும் போட்டு வச்சிட்டோம்னு வைங்களேன். ஸோ நாளைக்கு நம்ம வந்து பார்க்கும்போது இந்த காய்கறியோட அந்த எசன்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ இது எல்லாமே வந்துட்டு உள்ளே அந்த தண்ணியில் வந்து ஃபுல்லாக இறங்கி இருக்கும். இதை வந்துட்டு நமக்கு நார்மலாக நம்ம நாளைக்கு தண்ணி ஊற்றுவோம் இல்லையா, அது கூட மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஊற்றிக்கலாம். இதே வந்து நம்ம கம்போஸ்ட் பின்னில் போடும்போது அந்த அழுகுன அந்த வெங்காயம் அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் அழுகும் போது அதில் வந்து அந்த தண்ணி ரிலீஸ் ஆகும் இல்லையா, ஸோ அது வந்து க பிளாக் கலரில் நமக்கு வந்து அந்த பின்னில் கிடைக்கும். ஸோ அதையும் வந்து நம்ம டைலூட் பண்ணி நம்ம ஊற்றிருக்கோம். ஸோ இதெல்லாமே பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய உரங்கள், இயற்கை உரங்கள் வீட்டில் செய்யக்கூடியது. நீங்கள் வந்துட்டு கொஞ்சமாக தான் நம்ம ரெகுலராக நம்ம தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஊற்ற ஊற்ற நம்ம செடியோட க்ரோத் வந்துட்டு ஃபாஸ்ட்டாக இருக்கிறது வந்து நம்ம ஈஸியாகவே நம்ம பார்க்க முடியும். ஸோ இது பாருங்கள் வல்லாரை. இப்போ வீடியோ எடுக்க எடுக்க கீழே போனேன். ஸோ வல்லாரை கீரை விற்றுட்டு வந்தாங்கன்னா இதில் விதை இருக்கும், அதாவது வேர் இருக்கும் அப்படின்னு ஒரு சில டைமில் அந்த மாதிரி கட்டுகளில் வந்து வேர் கிடைக்கும். இதில் ஒரு வேர் வந்து நல்லாவே வளர்ந்த வேர், இன்னொன்று வந்துட்டு ஒரு சின்ன கணு தான் இங்கே. ஸோ ஒரு ரெண்டு இது மாதிரி இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம வந்து பதியம் போட்டுடலாம். இந்த மாதிரியான ஒரிஜினல் வல்லாரை வந்துட்டு நிறைய இடங்கள்ல கிடைக்கிறதில்ல. நர்சரிஸில் வந்துட்டு ஒரு சில நர்சரிஸில் கிடைக்கும், ஒரு சில இடங்கள்ல கிடைக்கிறதில்ல. நம்ம சமையலுக்கு வாங்குற போது இந்த மாதிரி வேர் இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்து வைங்க, ரொம்ப சீக்கிரமாகவே வந்து துளிர் வச்சு வந்துடும். இது வந்து நல்லா வேர் பிடிக்கிற வரைக்கும் நம்ம வந்து இந்த கோகோ பீட்டை வச்சுருக்கோம் இல்லையா, இந்த கிழங்குகள்லாம் வந்துட்டு வச்சுருக்கோம்ல நம்ம இதாகிறதுக்கு, கிழங்கு வ வளர்கிறதுக்கு வேர் விடுறதுக்கு. ஸோ அந்த கோகோ பீட்டே வந்து வைக்கிறேன். ஸோ இங்கே பாருங்கள், வேர் வந்து இங்கே இருக்குது. இந்த இடத்துல வந்து அந்த வேர் அந்த கணுக்கள் இருக்குது. ஸோ அதை டேமேஜ் ஆகாத மாதிரி நம்ம வைக்கிறோம். ஸோ இப்படி வச்சுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்துட்டு அது வந்து வேர் பிடிச்சி வந்துடும். இந்த செடியில் வந்துட்டு பக்கத்தில் ஒரு குட்டி இலையும் இருக்குது. அந்த நல்லா வேர் விட்ட அந்த இதில் வந்துட்டு ஒரு குட்டி வேரும் இருக்கும். ஸோ அதுவும் வந்துட்டு கொஞ்சம் சீக்கிரமாக வளர்ந்துரும். எப்படி வளருது அப்படிங்கிறத வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரியான கீரைகள் பார்த்துட்டிங்கன்னா ஒரு சில கீரைகள் இது அந்த பொன்னாங்கண்ணியாக இருக்கட்டும், வல்லாரை, அதுக்கப்புறம் மணத்தக்காளி, நிறைய கீரைகள் பார்த்துட்டிங்கன்னா இப்போ கட்டிங்ஸ் மூலியமாகவே வளருது. உங்களுக்கு விதைகள் கிடைக்காத டைமில் இந்த மாதிரி நம்ம சமையலுக்கு வாங்குற கீரையோட அந்த கட்டிங்ஸ் அந்த குச்சி வந்து வச்சிங்க அப்படின்னாலுமே சூப்பராக வந்து வளர ஆரம்பிச்சிருங்க. ஸோ இந்த பிரம்ம கமலம் இருக்கு இல்லையா, நம்ம வந்து போன மந்த் மே அந்த செகண்ட் வீக் அப்படி போல் வந்து மாற்றி வச்சோம் இல்லையா. ஸோ இதில் இந்த இடத்துல வேர் போட்டிருக்கு. இது வந்து செடி தான். இந்த கட்டிங்ஸோட இந்த கணுவில் வந்து வேர் போட்டிருக்கு. ஸோ இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஸ்டிக்கு மாதிரி வச்சு அதுக்கு சப்போர்ட் கொடுக்க போகிறோம்.
ஸோ பாருங்கள், இந்த பெரிய குச்சி வச்சுருக்கேன்னா பெரிய குச்சியில் இந்த மாதிரி சின்ன சின்ன பிட்டு வந்து அங்கங்கே நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இது வளர வளர இதை வந்து நம்ம ஏற்றி விட்டுக்கலாம். இப்படி இது வந்து இது மேலே விழுந்து வளர வள வளர மாதிரி நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான எளிமையாக வளரக்கூடிய அந்த சின்னதாக பந்தல் தேவைப்படுற செடிகளுக்கு வந்து இந்த மாதிரியான பந்தல் அமைப்பு வந்து நம்ம தாராளமாக பண்ணலாம். இது வந்து நமக்கு ரொம்ப எஃபெக்டிவாகவும் இருக்கும். அதே மாதிரி காஸ்ட்டும் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.